Chennai அருகே உருவாகியுள்ள டிட்வா புயலால் நாளை முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த சென்னை வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் அமுதா, தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான புயலுக்கு டிட்வா என்று பெயர் சூட்டப்பட்டு உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த புயல் வட தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்றும் அடுத்த 48 மணி நேரத்தில் வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதியை நோக்கி வரும் என்றும் கூறினார். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் தெரிவித்தார். இன்று முதல் டிசம்பர் 2ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் குறிப்பிட்டார். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், வேலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். 29ஆம் தேதி திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதிகனமழை பெய்யும் என்றும் தெரிவித்தார்.
தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக வலுப்பெற்று புதுவையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே 610 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே 700 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இந்த புயலுக்கு தித்வா என பெயரிடப்பட்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 30ஆம் தேதி அதிகாலை வட தமிழகம், புதுவை மற்றும் அதனையொட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடும்.
வேலூர் மாவட்டத்திற்கு அதிகனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய ஆட்சியர் மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்து உணவு, அரிசி போன்றவைகள் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். தேவையின்றி பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்தார்.